அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் பாதை ஜோதி மனோகர். வள்ளலார் வழியில் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. புத்தாண்டு என்பது நாட்காட்டியில் மாறும் ஒரு எண்ணல்ல. மனதில் மலரும் புது கருணை, சிந்தனையில் பிறக்கும் புது ஒளி, செயலில் வெளிப்படும் புது மனித நேயம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று உலகத்துக்கே இரக்கம் கற்றுக் கொடுத்த வள்ளலார் புத்தாண்டை சுயநல ஆசைகளின் தொடக்கம் அல்ல, பொதுநல பண்புகளின் தொடர்ச்சி எனவே கருதினார். கருணையே புத்தாண்டின் முதல் வரிசை. புத்தாண்டு வந்துவிட்டது என்று புது உடை, புது விழா, புது ஆசைகள் மட்டும் கொண்டாடினால் போதாது. ஒரு பசியார்ந்த உயிருக்கு உணவு, ஒரு துயருற்ற மனத்திற்கு ஆறுதல், ஒரு வழி தெரியாத இளைஞருக்கு வழிகாட்டல், இவையே வள்ளலார் காட்டிய புத்தாண்டு வழிபாடு. அருளில்லார் அறிவில்லார் என்ற அவரது சொற்கள் இந்த புத்தாண்டில் நம்மை அறிவோடு கூடிய அருளுக்குள் அழைக்கின்றன. ஒளி உள்ளத்திலும் சமூகத்திலும் வள்ளலார் இயற்றிய ஞான தீபம் கோவில்கள் மட்டும் எரிய வேண்டியது அல்ல. அது அரசு பணிகளில் நேர்மையாக, கல்வியில் சமத்துவமாக, வேலையில் வாய்ப்பளிப்பதாக, சமூகத்தில் நீதியாக ஒளிர வேண்டும். புத்தாண்டு என்பது தீமைகளை துறந்து நன்மைகளை தொடங்கும் உறுதி. ஜாதி மதம் கடந்து மனிதன் முதலில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வள்ளலார் சிந்தனை இந்த புத்தாண்டில் நம் வாழ்க்கை நடைமுறையாக மாற வேண்டும். யார் மேலோ யார் கீழோ அல்ல, யார் மனிதன் என்பதே முதன்மை. இந்த புத்தாண்டு நமக்கு சுயநலத்தை தாண்டிய சமூக அக்கறை தரட்டும். வார்த்தைகளில் அல்ல, செயல்களில் கருணை வளரட்டும். இளைஞர்களுக்கு நம்பிக்கை, முதியவர்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைகளுக்கு ஒளிமிக்க எதிர்காலம் உருவாகட்டும். வள்ளலார் கனவு கண்ட சமத்துவ சமுதாயம் நம் முயற்சியால் நிஜமாகட்டும். புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி: அருளும் அறிவும் இணைந்த வாழ்வு, கருணை நிறைந்த செயல், ஒளி வழி நடத்தும் சிந்தனை, இவையெல்லாம் நமக்கு வழிகாட்டும் புத்தாண்டாக இந்த ஆண்டு மலரட்டும். வள்ளலார் அருள் ஒளியுடன் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.